pilli sooniyam மாறுபாடு இருந்தால், நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால், அது போகும்படியான நிலை வேண்டுமாயின் மூவர் சமாயில போய் இலுப்பை எண்ணெய் தீமேற்றி நமஸ்காரம் பண்ணுங்க. அகத்தியர் கேட்கிற, நீங்கள்லாம் யாரு, ஏன் இறந்து இன்னும் விண்ணுலகத்துக்கு போவோம், மண்ணுலகத்துல இப்படி மரத்துல தலைகளை தொங்கிக்கிட்டீர்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த பிரேதங்கள், அந்த பூதங்கள், அந்த பேய்கள் சொல்லுது அகத்தியர்கிட்ட, உன்னுடைய முன்னோர்கள் நாங்க, உன்னுடைய வம்சவழியை சேர்ந்த குலத்தை சேர்ந்தவங்க நாங்க, இதனுடைய சாபங்கள்லாம் எப்போ தீரும், மீண்டும் இந்த ஆன்மாக்களை கொண்டு வருகிற பாவ நிலைகள்லாம் எப்படி மாறும் சொல்லும்போது, கங்காதேவின்னு சொல்லக்கூடிய கங்காதேவி ஊற்றெடுத்து வரக்கூடிய ஊற்றுக்கண் எங்க புனிதமான நதி தோன்றுகிறதோ அங்கெல்லாம் போய் ஆன்மாக்கள் குளிச்சா முன்னோர்களுடைய வினையும் நாம் செஞ்ச வினையும் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அருள்மலை, புதிய மலைக்கு நிகராக அந்த மலையை சொல்லலாம். அகத்திய பெருமான் பன்னெடுங்காலம் அங்கு இருந்து தேசத்திற்காக, பிறக்கக்கூடிய மக்களுக்காக, பிறக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக தவம், வலிமை, பக்தி, ஞானம் கிடைப்பதற்காக பூஜித்த இடம் இது. இங்கே எந்த நேரமும் மழை மேகங்கள் பொழிந்து கொண்டே இருக்கும், பனிமூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், அணையாத தீபம் இருந்துகிட்டே இருக்கும்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம்.
itamilthaai நேயர்களுக்கு அன்பான பணிவு கலந்த வணக்கம். நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்பாக தோன்றுகவே. எம்பெருமான் சுப்பிரமணிய கடவுள் முருகப்பெருமான் திருத்தாள் போற்றி. ஆறுமுக கடவுளாக விளங்குகிற ஆறுபடை வீடு ஆறு இருந்தாலும் செந்தில் பதிவாழுகிற செல்வமுத்து குமார சுவாமி திருத்தலமும் திருச்செந்தூர் முருகன் திருத்தலமும் முற்பிறவியினுடைய பயனை கொண்டும் pilli மாறுபாடு சூனியங்கள் இருந்தால் அகற்றக்கூடிய தன்மையும் கொண்ட திருத்தலம். இத்தலத்தினுடைய சிறப்பை பல பெரிய அருளாளர்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. திருச்செந்தூர் என்கிற திருத்தலம் சென்று உடல் ரீதியாக உள்ள நோய்களோ பிணிகளோ இருந்தாலும், மனரீதியான குழப்பங்கள் தான் இருந்தாலும், பூத பிரேத தோஷங்கள் seivinai pilli மார்வாடு சூனியங்கள் இருந்தாலும் மக்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்குண்டான திருத்தலங்களில் உள்ள ஒரு கோயில் இது. மூவர் சமாதிற்கு pilli sooniyam மாறுபாடு இருந்தால், நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால், அது போகும்படியான நிலை வேண்டுமாயின் மூவர் சமாதியில போய் இலுப்பை எண்ணெய் தீபேற்றி நமஸ்காரம் பண்ணுங்க, மூணும் மாறிடும். அதுபோல உங்க உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பூதமோ பிசாசுகளோ பேய்களோ இருக்கிற மாதிரி நீங்கள் நம்பினால், எம்பெருமானாக விளங்குகிற முருகப்பெருமானுடைய திருத்தலம் செந்தில், அங்க போய் கதம்பவன தீர்த்தம்னு இருக்கு. அந்த கதம்பவனத்துல குளிச்சுட்டு வந்தா முப்பத்தி முக்கோடி தேவனுடைய அருளும் ஞானமும் கிடைக்கும்னு திருச்செந்தில் புராணம் சொல்லுது. இது ஏன்னா அதோட தொடர்ந்து நான் அதை சொல்றேன். அதனால அதுபோல நிலை இருந்தா அங்க போய் குளிச்சா கூட மாறுபாடாயிரும் முருகப்பெருமானுடைய திருத்தலங்கள். அதுபோல அகத்திய பெருமானுடைய வரலாறை படிக்கிற பொழுது கூட அவங்க கேட்ட மாதிரி அகத்தியர் தென் திசைக்கு நடந்து வர்றாரு. ஒரு மரத்துல ஒரு மூணு ஆன்மாக்கள் தலைகீழ பூத வடிவில் தொங்கிக்கிட்டு இருக்கு. அகத்தியர் கேட்கிற, நீங்கள்லாம் யாரு, ஏன் இறந்து இன்னும் விண்ணுலகத்துக்கு போவோம் மண்ணுலகத்துல இப்படி மரத்துல தலைகளை தொங்கிக்கிட்டீர்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த பிரேதங்கள், அந்த பூதங்கள், அந்த பேய்கள் சொல்லுது அகத்தியர்கிட்ட, உன்னுடைய முன்னோர்கள் நாங்க, உன்னுடைய வம்சவழியை சேர்ந்த குலத்தை சேர்ந்தவங்க நாங்க, எங்களுக்கு பின்னால இருந்து வாழ்ந்தவர்கள் எங்களுக்கு உண்டான பிதிர்கர்மா பிண்டகர்மா செய்யல, அதனால நாங்க விண்ணுலகத்துக்கும் போகாம மண்ணுலகத்துக்கும் போகாம இந்த மரத்திலேயே நாங்க தொங்கிக்கிட்டு இருக்கோம்னு அந்த ஆன்மா சொல்லுது. இது அகத்தியர் வரலாறுல இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறாங்க. உடனே சிவஸ்வரூபமான சிவபெருமானும் சக்தி ஸ்வரூபமாக விளங்குகிற பார்வதி அன்னையும் விதர்ப்ப நாடுன்னு சொல்லக்கூடிய விதர்ப்ப நாட்டுல முன் தோன்றி காசின்னு சொல்லக்கூடிய காசி மாநகரத்துல அங்குள்ள மன்னன் மகளை மணந்து எங்க முன்னோர்களுக்கு கணவன் மனைவியா ரெண்டு பேரும் தர்ப்பணங்கள் செய்து திதி கொடுத்தா நாங்கள் முத்தி அடைவோம்னு சொன்ன உடனே அகத்திய பெருமான் காசியில போய் காசி மன்னனின் மகளை மணந்து தென் திசைக்கு வந்து அதுபோல கைங்கரியங்கள் செய்து அவருடைய முன்னோருடைய ஆன்மாக்களை முத்தியடைய செய்ததாக அந்த வரலாறு சொல்லுது. அகத்தியர் வந்து இன்னும் நம்ம கூட வாழுதார் அப்படிங்கிறதுக்கு சப்தரிசிகளில் முதன்மையாக இருந்திருக்காரு. பிரம்மா கூடயும் அவர் பிறந்திருக்கிறாரு. முனிகளுக்கெல்லாம் தலைவராக இருந்திருக்கிறாரு. இன்னும் நம்முடைய இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பொண்ணு கேட்ட மாதிரி முனிகள்லாம் இருக்கான்னு சொன்னாங்க. முனிகளுக்கெல்லாம் தலையாய முனியாக இருக்கிறார். அவருக்கு முனீஸ்வரர்னு பேர், அகத்தியர்னு பேரு. அந்த அகத்திய பெருமான் அந்த வழியே வருகிற பொழுது இதனுடைய சாபங்கள்லாம் எப்ப தீரும், மீண்டும் இந்த ஆன்மாக்களை கொண்டு வருகிற பாவ நிலைகள்லாம் எப்படி மாறுன்னு சொல்லும்போது கங்காதேவின்னு சொல்லக்கூடிய கங்காதேவி ஊற்றெடுத்து வரக்கூடிய ஊற்றுக்கண் எங்க புனிதமான நதி தோன்றுகிறதோ அங்கெல்லாம் போய் ஆன்மாக்கள் குளிச்சா முன்னோர்களுடைய வினையும் நாம் செஞ்ச வினையும் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி அகத்திய பெருமான் குடகுமலை என்று சொல்லக்கூடிய குடகுமலைக்கு சென்று காவேரியாகிய பொன்னி நதியை தன்னுடைய கமண்டலத்தில் அடைக்கப்பட்டு குடகுமலையில் தவம் பண்ணுகிற பொழுது விநாயக பெருமானாக தட்டிவிடப்பட்டு அகண்ட காவிரி நீராக வந்த இடம்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய குடகுமலை. காவேரி பிறக்கிற இடம், காவேரி ஊற்றுக்கு. குடகுமலையில காவிரி ஊற்றுக்கண்ணா இருக்கு. அந்த ஊற்றுக்கண் இடத்துல குளிச்சாலோ அந்த நீரை புனிதமாக வைத்திருந்தாலோ அந்த கங்கையே இங்க பார்வதியா இருக்கிறாங்க, அகத்தியர் இங்க சிவனா இருக்கிறாங்க. அந்த குடகுமலையை கும்பிட்டாலே நீங்க சொன்னபடி இந்த பூதங்கள் பிரேதங்கள் தோஷங்கள்லாம் போகும், தெய்வ நிலை பெறும்னு அகத்திய பெருமானுடைய கூற்றில் சொல்லப்பட்டது.
நீங்க கூட சமீபத்துல குடகு மலைக்கு போயிட்டு வந்ததா சொன்னீங்கல்ல ஐயா, உங்களுடைய அனுபவங்கள் அப்புறம் அங்க வழிபாட்டு முறை எந்த மாதிரி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
குடகுமலை அப்படிங்கிற இடத்துக்கு முதல்ல இருந்த பேர் துளுவ நாடுன்னு பேர். புலிவளர் நாடு, எருமை நாடு. நம்ம நாட்டுக்கு அந்த காலத்துல பல பேர்கள் இருந்திருக்கு. அகஸ்தியர் சரித்திரம் ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கு. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கு, கேரளா, தமிழ்நாடு இதெல்லாம் சேர்ந்தது ஒரு ராஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. முன் காலத்துல அப்படித்தான் இருந்திருக்கு. நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிற்பாடு தான் பிரிக்கப்பட்டிருக்கிறது மொழி வாரியாக. அப்படி பிரிக்கிற பொழுது குடகுமலை என்று சொல்லக்கூடிய அகத்தியர் வாழ்ந்த மலை, அகத்தியர் தவம் செய்த மலை, அருள்மலை, புதிய மலைக்கு நிகராக அந்த மலையை சொல்லலாம். அகத்திய பெருமான் பன்னெடுங்கால் அங்கு இருந்து தேசத்திற்காக, பிறக்கக்கூடிய மக்களுக்காக, பிறக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக தவம், வலிமை, பக்தி, ஞானம் கிடைப்பதற்காக பூஜித்த இடம் இது. இங்கே எந்த நேரமும் மழை மேகங்கள் பொழிந்து கொண்டே இருக்கும், பனிமூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், அணையாத தீபம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த காவேரி அம்மா கிட்ட ஒரு மண்டபம், அதுல ஒரு விளக்கு. பன்னெடுங்காலம் ஆச்சு அந்த விளக்கு இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை திறந்தா அந்த காற்று சுத்தி உள்ள போகும்போது அந்த விளக்கு அணையாமலே இருக்கு. நீங்கெல்லாம் போய் பார்க்கணும். குடகுமலையில காவேரி பிறக்கிற இடத்துல ஒரு தீபம் பன்னெடுங்காலமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மழைக்கும் இந்த காற்றுக்கும் இந்த பனிக்கும் அந்த தீபத்தை அணையாம அங்குள்ள மக்கள் பார்க்குறாங்க. குடகுமலையில் உள்ள மக்களுக்கு உண்டான மொழி வேற, துளுவ மொழி, துளு மொழி தான் பேசுறாங்க. கர்நாடகா மொழி வேற, துளு மொழி வேற. துளு மொழிங்கிறதுக்கு தெய்வ மொழின்னு ஒரு பாஷை இருக்கு. சிலர் சாமி ஆடும்போது புரியாத ஒரு பாஷையில பேசுவாங்க, அது தெய்வ மொழின்னு சொல்றாங்க. இங்கே விநாயக பெருமான் ஆதி விநாயகர்னு பேரு. அகத்தியருக்கு மேல இருக்கிறாங்க. விநாயகருக்கு இடது பக்கம் அகத்திய லிங்கம்னு ஒரு லிங்கமே இருக்கு. அதுல இருந்து ஒன்பது படி கீழே இறங்கி வந்தா காவேரி அம்மாவுடைய ஊற்றுக்கண் இருக்கு. அதுல பன்னெண்டு படி இறங்கி வந்தா நந்திமுக தீர்த்தம் இருக்கு. இடத்தினுடைய சிறப்பு என்ன சொல்றாங்கன்னா, மண்ணில் வாழ்ந்து முடிந்து பூர்த்தியான ஆன்மாக்கள். அதாவது ஒவ்வொரு பருவங்கள்லையும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கு, ஒவ்வொரு விதமான உறவுகள் இருக்கு, ஒவ்வொரு விதமான சுகங்கள் இருக்கு.
அந்த சுகங்களுக்கு தகுந்தாற் போல மனிதனுடைய மனோபாவமும் மனிதனுடைய எண்ணங்களும் மாற்றுகிற வரையில் இங்கு பூஜை முறை இருக்குன்னு சொல்றாங்க. குடகுமலையுடைய சிறப்பு, ஒரு ஆன்மா மண்ணில் பிறந்த பிற்பாடு அயன சயன போகம், இல்லறம், பந்தம், சுகம், துக்கம், ஞானம் இதெல்லாம் அடைஞ்ச பிற்பாடு அந்த ஆன்மாக்கு முத்திங்கிற ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முத்தி அடைவதற்கும் பிறந்த ஆன்மாக்களுக்கு செல்வம், ஞானம், கல்வி, நல்வாழ்க்கை, பெண்டு, பிள்ளைகள், உறவுகள் கிடைப்பதற்கும் இந்த இடத்துல போய் பூஜித்தா கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. காவேரி அம்மா பிறந்து ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் மண்ணை விட்டு வெளியே வராங்க. அங்கே இருக்கிற விநாயக பெருமானுக்கு மூலகாரகன் அப்படின்னு சொல்றாங்க. மூலகாரகன் ஏன் பேர் அப்படின்னா, கமண்டத்திற்குரிய நீரை தட்டி விட்ட விநாயக பெருமான் தான் அங்க மூலமா இருக்கிறாங்க. அங்கே ஒரு மனிதனுடைய ஆறு சக்கராஸ்ல ஆஞ்ஞை அப்படிங்கிற அந்த சக்கரா வேலை செய்யாம இருந்தா அங்க போய் தியானம் பண்ணா அந்த சக்கரா வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆறு சக்கராஸ் இருக்கு. அந்த ஆஞ்ஞை உளிச்சிச்சி சுழிமுனைக்கு முன்னால் இருக்கு. அந்த சக்கரா வந்து எப்படின்னா இடைப்பட்ட சக்கரம். ஒரு ஞான மார்க்கத்துக்குள்ள போகிற பொழுது ஆறு சக்கரத்துக்கு முன்னால மேல மூணு கீழே மூணு நடு சக்கரம் சொல்லக்கூடிய சக்கரம். மனம் ஒழுங்குபடாமல் இருந்தாலும், வாக்கு ஒழுங்குபடாமல் இருந்தாலும், சிந்தனைகளை திசை மாறி போனாலும் அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஞானத்தை திறக்கக்கூடிய திறவுகோலாக இருக்கக்கூடிய விநாயகர் அங்க இருக்கிறதா சொல்றாங்க. தவம் பெறுபவர்கள், ஞானம் பெறுபவர்கள், குறிப்பாக குருமார்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் அந்த அறிவுத்திறன் வெளிப்படணும்னா அங்க இருக்கிற விநாயகர் பெருமாளை கும்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னு அங்குள்ள கல்வெட்டு சொல்லியிருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அந்த சூழ்நிலை, அந்த மரம், அந்த மலை, அந்த கோயில், அங்க போய் உட்கார்ந்தா நம்ம உடம்புல வரக்கூடிய அந்த உணர்ச்சிகள்ல அந்த சக்கரா சோப்பன் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அது நீங்களாக அங்க இருக்கிற அகஸ்தியர் எங்குமே எல்லாம் லிங்க வடிவமா இருப்பாங்க. அதுல எட்டு பட்டை தீட்டு இருப்பாங்க. அஷ்டகடாட்சரம் சொல்லக்கூடிய எட்டு பட்டை தீட்டப்பட்டிருக்கும். நடுவுல ஒரு விளக்கு மாதிரி மேல வந்து ஒரு ஒளி மாதிரி தெரியும். அதில் அங்க இருக்கிற லிங்கம் அகத்திய லிங்கம், ஒளி லிங்கம், ஒளிர்கின்ற லிங்கம், எதை வேண்டி போறோமோ அதை கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. சட்டை இல்லாம அந்த வனங்களுக்குள்ள போகிற பொழுது யாரோ நம்மை ஆற தழுவி கொள்வது போல ஒரு உணர்வு வரும். தாய் தழுவுற பொழுது ஒரு சுகம் இருக்கும், தகப்பன் தொழுவுற சுகம் இருக்கும். இங்க அப்படி இல்லை. இறைவன் நம்மளை தொட்டு செல்வது போல அந்த உணர்ச்சி கலந்த சுகத்தை, அந்த சுகத்தை நம்ம அனுபவிக்கலாம். இந்த மனுடைய சிறப்புல இன்னும் சொல்லணும்னா கீழே தான் அந்த காவேரி அம்மா இருக்கிறாங்க, மேல அகஸ்தியர் இருக்கிறாரு. ஏன்னா அகஸ்தியருடைய மனைவி தான் காவேரின்னு சொல்றாங்க. அதனால கணவனாகிய அகஸ்திய பெருமான் மேல் இருக்க, காவேரி ஆகிய காவேரி அம்மா கீழே இருக்க, இங்க இருக்கிற தவ கைவல்ய சேத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இடத்தின் சிறப்பு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமளித்தமைக்கு நன்றி ஐயா.
வணக்கம்.